இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குச்சி வெடி இருக்குல்ல, இதில் உள்ள எல்லா வெடியும் மொத்தமாக ஒரே இடத்துல போட போகிறோங்க. எவ்வளோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதில் பத்து டப்பா வந்து தந்திருக்காங்க. ஒவ்வொரு டப்பாலையும் எடுத்துக்கலாம். இதுதான் அந்த குச்சி வெடி. சவுண்டு செமையாக கேட்குங்க. ஒவ்வொரு டப்பாலையும் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பீஸ் வரைக்கும் தந்திருக்காங்கங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தட்டிக்கிறேன். இதில் வந்து மொத்தம் ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு நூற்றி எண்பது வெடி வரைக்கும் இருக்குங்க. அப்படியே வந்து எல்லாத்தையும் பிறக்கி வந்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ வெடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பீஸை மட்டும் எடுத்து போட்டு பார்க்கலாம் எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு நீங்களே பாருங்களேன். ஸோ இதை தாங்க மொத்தமாக ஒரு பிளேஸில் போட போகிறோம். ஸோ இது இங்கே தான் வந்து போட போகிறோம். எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா சவுண்டு காதை கிழிச்சு விட்டுருச்சிங்க. ஸ்லோ மோஷனில் பார்க்கும் போது தான் தெரியுது. அது எல்லாமே வந்து தீ வந்து வந்து லைட்டாக புகை வந்து தான் வெடிச்சிருக்குங்க. எல்லாமே வெடிச்சிருச்சு. நான் வந்து பா எடுத்து எடுத்து பார்த்தேன். ஒவ்வொரு டியூப்பையும் எடுத்து பார்த்தா அது எல்லாமே வெடிச்சிருச்சுங்க. ஒன்று கூட இதாகலை, பார்த்துக்கோங்க. அது ஜஸ்ட்டு வந்து லைட்டாக கீழே போட்டாலே வெடிச்சிரும். அதனால மொத்தமாக போட எல்லாமே வெடிச்சிருச்சிங்க. சவுண்டு காதை கிழிச்சிருச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.